ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா kalan 65 எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு காளான் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு பாக்கெட் காளான் வாங்கி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி நல்லா க்ளீனாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், காளானை எடுத்து வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கட் பண்ணிங்கன்னா தான் அது வந்து நல்லா வேகும். ஏன்னா காளானில் ஃபுல்லாக வந்து வாட்டர் தான், வாட்டர் நிறையா இருக்கும். ஸோ அதை நல்லா கட் பண்ணி தான் வேகும். அதனால் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் என்ன பண்ணணும் அப்படின்னா கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு. இதில் வந்து 1.5 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவுக்கு 1 ஸ்பூன் அரிசி மாவு, அந்த மாதிரி இது பண்ணணும். அரிசி மாவு எப்போயுமே கார்ன்ஃப்ளவர் மாவோட கம்மியாக தான் போடணும், இல்லைன்னா உங்களுக்கு ஒட்ட ஆரம்பிச்சிரும். ரெண்டு போட்டு ஆட் பண்ணிடுங்க. அதில் ஆட் பண்ணிவிட்டு அப்புறமா சிக்கன் பொடி இல்லைன்னா மிளகா பொடி. மிளகா பொடி போட்டிங்கன்னா மஞ்சத்தூள் லைட்டாக போடணும். சிக்கன் பொடி போட்டிங்கன்னா எதுவும் போட தேவையில்ல, அப்படியே சிக்கன் பொடி மட்டும் போட்டுட்டு விட்டுறலாம். நான் சிக்கன் பொடி தான் போடுறேன். சிக்கன் பொடி போட்டுட்டு லைட்டாக மேலே தண்ணி ஊற்றிட்டு அதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு இந்த பஜ்ஜி மாவுக்கெலாம் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்கள்ல, அந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் அதில் இஞ்சி பூண்டு அரைச்சி பேஸ்ட் மாதிரி ஆக்கிடுங்க. அந்த பேஸ்ட்டை லைட்டாக மேலே போட்டுட்டு அப்படியே ஒரு கிளறு கிளறிட்டு ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை காய வச்சுட்டு இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற காளானை எடுத்து அதில் போட்டிங்கன்னா அது நல்லா ஃப்ரை ஆகும். இது கண்டிப்பாக நீங்கள் நான்ஸ்டிக் சட்டியில் ட்ரை பண்ணுறது நல்லது, ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறவங்க. ஏன்னா இது ரொம்ப ஒட்டும். ஸோ நான்ஸ்டிக் இருந்தால் மட்டும் ட்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா அப்புறம் நல்லா இருக்காது. ஸோ இந்த மாதிரி நல்லா வேக விட்டுடுங்க. ரொம்ப நேரம் வேகும். ஒரு 10 மினிட்ஸ் வேக விட்டிங்கன்னா நல்லா அந்த காளான் ஃபுல்லாக நல்லா ஃப்ரை ஆகி உங்களுக்கு நல்லா சூப்பராக சிக்கன் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. இதோ சுவையான சூப்பரான காளான் ஃப்ரை ரெடி.